K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி ஒரு நாலு டு அஞ்சு விற்பனை பதிவு இருக்குதுங்க. கறவை மாடுக்கு ரெண்டு மாடு இருக்குதுங்க. ஒரு செவலக்கன்று, நல்லா ஒரு டாப்பான கன்று, உடல் வரிசையில் நல்லா ரெட்டை தமிழ் அமைப்போடு நெட்டு நீளத்தில் குவாலிட்டியான கன்றுங்க. ஒரு மயிலக்கன்று காலக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மா அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நம்ம பதிவுன்னு இல்லைங்க. வேறு எந்த வியாபார நண்பர்கள் விவசாய நண்பர்கள் போட்டிருந்தாலும் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு தூள் பெருசாகவும் தெரியலாமுங்க, சிறுசாகவும் தெரியலாம். அதை வந்து நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக கறவை மாடுகளாக இருந்தால் ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் ரெகுலராக எடுக்கிறவங்களும் ஜாயிண்ட் வாடகை அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சி விட்றலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பத்தாவது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இரண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் சினை மாடுகள் காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. இன்றைக்கி போடக்கூடிய பதிவில் பார்க்க வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் நீங்கள் பார்த்து வாங்கணும், உடனே வாங்கணும் அப்படின்னாலும் மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா இன்றைக்கி மதியம் போடக்கூடிய பதிவுகள் எதுவும் வாங்க இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வரவங்க லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கிங்க. பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். இல்லைனாலும் பசங்க இருக்காங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்றுங்க. நெட்டு நீளத்தில் ரெட்டை தமிழ் அமைப்பு, அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லைங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நீளம், நாலு காலுகளுக்கும் முன்னத்தங்காலுக்கு பின்னத்தங்காலுக்கு கேப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளம் நெட்டு காமிக்கும். தாடை வந்து ரொம்ப அருந்தாடையில் காமிக்குங்க. திமிழ் நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பில் காமிக்கும். சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்துலைங்க. நல்ல வால் வால் சன்னத்தில் நைஸ் குவாலிட்டியான கன்று. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. அதே மாதிரி சொல்லக்கூடிய ரேட் எல்லாமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக எந்த பதிவில் நம்ம சொல்கிறது இல்லைங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். அதாவது வாடகை தொகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. எல்லா ஊர்கள் எல்லா வெளி தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாவட்டங்களுக்கு நம்ம வண்டிகள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு டெலிவரி போயிட்டு வந்துட்டுருக்குது. அதனால் உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை ஈஸியாக எளிதில் பண்ணி கொடுக்க முடியுங்க. செவலக்கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
விற்பனை வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு ரெண்டு பல் முடிஞ்சு நாலாம் பல்லுக்கு மாறி இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து, போன ஈத்தில் தலை ஈத்துங்க. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் ஆன கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கிடாரி கன்று இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலே நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோம். கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு நாள் ஆகுதுங்க. நம்ம சென்னையில் என்ன உத்தரவாதங்கள் சொன்னோமோ அதே மாதிரி நம்ம இந்த வீடியோலையும் தெளிவான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. சென்னையில் நம்ம சொன்ன உத்தரவாதம் அப்படிங்கிறது நாலு காம்புலையும் தெளிவாக பால் வருங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கன்று காங்கேயம் கன்று போடுறதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோம் அப்படிங்கிற கேரண்டி கண்டிப்பாக நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அதே கேரண்டி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாமுங்க. கன்று காங்கேயம் கன்றுங்க, கிடாரி கன்று போட்டிருக்குது. மடிகாம்பு சுத்தத்துக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காம்புனாலும் தெளிவான பூங்காம்பில் நாலு காம்புலையும் தெளிவாக பால் வருதுங்க. இது வந்து இந்த வீடியோ பதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்துக்கலாமுங்க. பெரும்பாலும் வந்து சினை மாடுகள் அப்படிங்கிறது எல்லோரும் விரும்புகிறது இல்லைங்க. ஏன்னா அவர் வாங்கி திருப்பி நம்ம ஏ அவங்க ஏற்றிட்டு போய் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து கன்று போட்டு கன்று போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தொந்தரவு இருந்து அதை மீண்டும் திருப்பி கொண்டாந்து விட்டுட்டு அதை நான் அதுக்கு பதிலாக வந்து நம்மகிட்ட வேறு மாடு கேட்டு இல்லை பணத்தை கேட்டு அப்படிங்கிற தொந்தரவுலாம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்ட பிறகு நம்ம போஸ்ட் போடுறோம். பெரும்பாலும் வந்து கன்று மாடுகள் தான் அதிகமாக விரும்புகிறாங்க. ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் சினை மாடுகள் நம்ம ஏற்றி விட்றோமுங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் நாலு பல்ல ரெண்டாம் நீத்தில் மடிகாம்பு சுத்தத்தில் நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறவையில் க கறவைக்கு கால் அணைக்காமல் நல்ல குணவனத்தில் நிற்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் நேரில் வந்து வேணாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே போட்டிருந்த ஒரு சென மாடை போட்டிருந்தோமுங்க. அது வந்து கன்று போட்டுருச்சுன்னு நேற்று வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோம். அது நம்ம சொல்லக்கூடிய உத்தரவாதங்கள் வீடியோவில் சொன்னோம். அதை பார்த்துட்டு நேரில் வந்து இன்றைக்கி க நேற்று வந்து கறந்து பார்த்துட்டு இன்றைக்கி காலையிலையும் வந்து கறந்து பார்த்துட்டு மாடு வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. அது ஒரு அறுபது ரூபா பட்ஜெட்டில் விற்றுருக்குதுங்க மாடு. இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய உத்தரவாதம் வந்து இருந்தால் மட்டுமே நம்ம சினை மாடுகளை வந்து வாங்கி கொண்டு வந்து போடுறோமுங்க. நீங்களும் வந்து கன்று போட்ட பிறகு திருப்தியாக இருந்ததுன்னா கறந்து பார்த்து கொண்டு போகலாமுங்க. இந்த ரெண்டு பல் முடிஞ்சு நாலாம் பல் கிடாரிங்க, ரெண்டாம் மீத்து கன்று கிடாரி கண்ணோடு இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் தாராளமாக பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மெயினாக வந்து பால் கறக்க தெரிஞ்சவங்க சாதாரணமாக யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு ரூபா அறுபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும், அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்க்குறவங்க எடுத்துக்கவங்க எடுத்துக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இதுக்கடுத்து ஒரு நல்ல காலக்கன்று ஒன்று வருது. அதுக்கப்புறம் நல்லா பெரும் மாடு, கற்க மயிலில் வரக்கூடிய மாடு, கறவை மாடு வருதுங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தவங்க நேரில் வந்து எடுக்கிறவங்க எடுக்கலாம். எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க.
வீடியோ பதிவில் நம்ம மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. நல்லா தாடக்கூடி இல்லாத கன்றுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டி இருக்கக்கூடிய கன்று. கைகள் ஊக்கத்துலேங்க, நல்லா கால் கருப்போட, நல்லா தோல் நைஸ்லேங்க, நல்லா வடவடன் வாடலாம், நல்லா ஒத்த நாடியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டும் போது இன்னும் தோல் நல்லா சுருங்கும். ரெண்டாவது இந்த தாடைகள்லாம் இன்னுமே நல்லா சுண்டி போயிருங்க, வத்தி வந்துடும். தொப்புள் கொடி ஒரு நூல் கூட இறக்கம் இல்லை. வால் வந்து தலை தேவையான அளவுக்கு நல்ல ஒரு சன்ன வால் இருக்குது. சதவால் பட்டவால் கிடையாதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நெத்தியில் சுழி, முதுகு சுழி, புடஞ்சுழி எல்லாமே தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. கிளப்பி சுழி கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவான கால் கருப்பு இருக்குங்க. தோல் நைஸ் நல்லா வந்து ஒரு ஊசியில் குத்துனா ரத்த வந்து அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு நல்ல தோல் நைஸ் இருக்குது. கண்ணுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம் ஆகுதுங்க. நேர் கொம்பில் வந்து வர சேர வந்து சேரக்கூடிய கன்று. மற்ற விவரங்கள் என்ன வேணுனாலும் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமங்க, குழாம்புல்னாலும் நல்லா கருப்பட்டி வச்சு தெளிவான குழாம் அமைப்பில் நல்ல வடவடன் வாடலாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ரொம்ப வாடலும் இல்லை, ரொம்ப கரிமெட்டிலும் இல்லை, அளவான கன்று. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. சுறுசுறுப்பும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. கன்று உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை புடியாட்டம் அந்த முன்ன பின்ன அனுசரித்து வரும். வட நல்ல வாய்க்கடிசு இருக்குது. கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா நல்லா வட வட நல்ல காளையை சீக்கிரமாக மாடாயிக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்.
வீடியோவில் பார்க்குறதுங்க நாலாவது விற்பனை பதிவில் பார்க்கக்கூடிய மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. சென்னையிலே விற்பனை பதிவு போட்டிருந்தோம். ஒரு சில நண்பர்கள் வந்து மடி வராதாட்டு இருக்குது, நல்லா ச மாடு இருக்கிற அளவுக்கு மடி இல்லைன்னாங்க. அதனால தான் வந்து கன்று போட்டு தெளிவாக கறந்து போட்டு வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. நல்ல மடி வந்து அகலமான மடிங்க. ஒரு சில மாட்டுக்கு வந்து கீழே வரைக்கும் தொங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி மடியில் பால் வந்து நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பாலில் இதுவும் வந்து கிடாரி கண்ணோட ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி மாட்டில் நல்லா ஹெவி சைஸான மாடுங்க. கற்கா மயிலையில் மாடு, பின் மாடு ஏற்றம், நல்ல வட்டக்கோம்பு அமைப்பில், நல்ல வாய்க்கடிசில், கால் கருப்பு, மடிகாம்பு கேப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ரெண்டு விரல் ரெண்டு விரல் கேப்போட நம்ம என்ன சினையில் வந்து உத்தரவாதம் சொன்னோமோ மடிகாம்பு சுத்தத்துக்கு உத்தரவாதம் சொன்னோமுங்க. கறவைக்கும் உத்தரவாதம் சொன்னோம், கால் நிற்காமல் கறக்கிறதுக்கு. அதே மாதிரி கன்று வந்து காங்கேயம் கன்று போடும், நாட்டுக்கன்று போடும் அப்படிங்கிறது உத்தரவாதம் சொன்னோம். இந்த மாட்டிலையும் அதே உண்மைத்தன்மையை தெரிவித்து வீடியோ போட்டிருக்கிறோங்க. விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, சென்னையில் வந்து எல்லா மாடுகளுமே வந்து கால் அணைக்காமல் கறக்கிறோன்னு சொல்லி வியாபாரிகள் விற்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கன்று போட்டதுக்கப்புறம் தொந்தரவு பண்ணுது, கறவைக்கு நிற்க மாட்டேங்குது. திருப்பி அவங்கள கூப்பிட்டு கேட்டால் நிற்கலைன்னா நீங்கள் காலை அணைச்சி கறந்துக்குங்க, மாடு நிற்கும்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் தெரியாத மாடுகளை நாங்கள் வாங்கி விற்பனை பதிவும் போடுறதில்ல. அதே மாதிரி தெரியாத அறிமுகம் இல்லாத புது நபர்களுக்கு சினை மாடுகளை வந்து நம்ம டெலிவரின்னு கொடுக்குறது இல்லைங்க. அப்படியே அந்த மாடு பிடிச்சி வாங்கினாங்கன்னா கன்று போ நாலு நாள் ஆனாலும் சரி, ஒரு வாரம் ஆனாலும் சரி, நம்ம இடத்துல வச்சுருந்து கன்று போட்ட பிறகு அவங்களே வந்து அட்வான்ஸ் யார் பண்ணாங்களோ அவங்களே வந்து நேரில் கறந்து பார்க்க சொல்லி திருப்தியாக இருந்தால் கொண்டு போய் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தான் இந்த மாடுகளும். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு ஈத்து மூணு ஈத்தாக தெளிவாக நல்லா கறந்த மாடு. கன்று போட்டதையும் வந்து கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்க நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒழுக்கம் இருக்குதுங்க. நம்ம சென்னையில் என்ன உத்தரவாதம் சொன்னோமோ அந்த ஒழுக்கம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டே லிட்டர் இருக்குதுங்க. ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலையும் ஒரு எண்பது ரூபா பட்ஜெட்டில் நம்ம சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மாடு கேட்குறவங்களுக்கும் கறவை மாடுகள் வாங்கி கொடுக்குறோமுங்க. எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு வேணும்னு நினை அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வாங்கி கொடுக்குறோம். இல்லை நடுத்தர ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சில் வேணுனாலும் தாராளமாக நம்மகிட்ட வந்தால் மாடுகள் கன்றுகள் கிடைக்குமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து பாருங்கள். சேனலை எந்த வீடியோவாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்குங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு வந்து இந்த மாடு வந்து உத்தரவாதம்ங்க. நீங்கள் எப்படி தீவனம் போட்டு எப்படி கறக்குறீங்களோ அது உங்களுடைய சௌகரியம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.